அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம் பொன்னுசாமி. அதாவது போன வீடியோலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உயிர் உரங்களை பற்றி பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமாம்.
இப்போ வந்து காடா கோமுத்ரா நிறைய பேர் கேட்குறாங்க, சரிங்களா?
சரி
ஏன்னா இதனோட உபயோகம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நிறைய இருக்குது. இது என்னென்னா ஸ்ப்ரேயிங் பர்பஸுக்காக யார் யாரெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே உபயோகமாக இருக்குது.
சரி
இது என்னென்னா நீங்கள் எதை ஸ்ப்ரே பண்ணாலும் அதனோட தன்மையை வீரியப்படுத்தி கொடுக்கும்.
சரிங்க.
இது வந்து இயற்கை விவசாயிகளும் உபயோகப்படுத்தலாம், கெமிக்கல் பேஸ்டு இருக்காங்க இல்லையா, அவங்களும் உபயோகப்படுத்தலாம், சரிங்களா?
ஆமாம். ஓ
இயற்கை விவசாயிகளுக்கு என்ன நன்மைன்னா, இப்போ ரெண்டு தடவை அடிக்க வேண்டிய இடத்துல இது ஒரு தடவையே போதும். உங்களோட வேலைப்பளு வந்து ரொம்ப குறையுது.
சரிங்க
எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம புழுவுக்காக அடிக்கிறோம், வெவ்வேறு பேஷன் அடிக்கிறோம், இல்லை பூச்சிக்கு வெட்டிசிலியம் லக்கானி இந்த மாதிரி அடிக்கிறோம். இப்போ சத்துக்காக ஏதாவது கொடுக்குறோம், அந்த மீன் அமிலம் இந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறோம் இல்லையா, அதனோட அளவெல்லாம் நீங்கள் பாதியாக குறைச்சிக்கலாம்.
சரிங்க.
இது எப்படி பெருக்கம் பண்ணோம்னா, இதை பெருக்கித்தான் யூஸ் பண்ணோன்னா இதுக்கு வந்து வெல்லம் எதுவுமே சேர்க்க வேண்டாம், சரியா?
ஓ சரிங்க.
இது வந்து நாளைக்கு, சரிங்களா, நாளைக்கு ஸ்ப்ரே பண்ண போகிறீங்க அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி எத்தனை டேங்க் வந்து ஸ்ப்ரே பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ டேங்க்.
சரிங்க. சரிங்க.
உதாரணத்துக்கு பத்து டேங்க்னா பத்து டேங்க் தண்ணியில் இது முதலே கலந்துடணும்.
சரிங்க. எவ்வளோ கலக்கணும்?
அரை லிட்டர். அதாவது இது வந்து நான் சொல்கிறது ஒரு ஏக்கருக்கான அளவு.
சரிங்க
சப்போஸ் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டேங்க் அடிப்பாங்க, இரநூறு லிட்டர் தண்ணி அடிப்பாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க என்ன பண்ணணும்னா அதுக்கு அரை லிட்டர் தான்.
சரிங்க.
பட் அது ரெண்டு நாள் வச்சுருக்கணும், நாற்பத்தெட்டு மணி நேரம்.
ஓ சரி
அதுக்கு மேலே போனாலும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா?
சரிங்க
பட் என்னென்னா குறைஞ்சது பத்து டேங்க்னா குறைஞ்சது இருபத்தி நாலு மணி நேரம். பத்து டேங்குக்கு மேலே போகுது, ஒரு நூற்றி ஐம்பது லிட்டரு இரநூறு லிட்டர் போகுதுன்னா நாற்பத்தெட்டு மணி நேரம் வச்சுட்டு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி எதை அடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை நல்லா கலக்கி விட்டு ஸ்ப்ரே பண்ணுனா அதனோட வீரியம் வந்து நல்லா ஒரு கிட்டத்தட்ட சொல்கிறது ஒரு பத்து மடங்கு அதிகமாகும், சரிங்களா?
சரிங்க. சரிங்க.
அப்போ என்ன அர்த்தம்னா ரெண்டு தடவையெல்லாம் நீங்கள் அடிக்கடி கொடுக்க வேண்டியது இல்லை. ஒரு தடவையிலேயே அவங்க எதுக்காக என்ன பலனுக்காக அடிக்கிறாங்களோ அதுக்குண்டான பலன் அவங்களுக்கு கிடைச்சிரும்
இது எல்லா வளர்ச்சிக்கும் சேர்த்து அடிக்கலாங்களா?
தாராளமாக. இப்போ வந்து ஒரு சில வளர்ச்சி ஊக்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ரேட்டு அதிகமாக இருக்குது.
சரி.
அதனால் வளர்ச்சி ஊக்கின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பாதிக்கு பாதி கலந்தீங்கன்னா போதுமானதாக இருக்குது.
சரி.
அதனால் அது உங்களுக்கு வந்து காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்குது, பணத்தையும் நிறைய சேமிக்கப்படுது.
சரிங்க.
கெமிக்கல் ஃபார்மர் இருக்காங்க இல்லையா, பெஸ்டிசைடு யூஸ் பண்ணி பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்னென்னா இப்போ உதாரணத்துக்கு இப்போ நமக்கு கத்திரி தோட்டத்துக்கு ஒருத்தர் ரெகுலராக வாங்கிட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம். சரிங்க.
அவர் ஒவ்வொரு தடவையும் ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரம் ரூபா மருந்துக்கே செலவு பண்ணிட்டு இருக்காரு.
ஓ! சரிங்க.
சரிங்களா? இப்போ இதை கலக்கிறதுனால அவர் வந்து நாங்கள் சொன்னதை வந்து நாலில் ஒரு பங்கு பெஸ்டிசைடு மட்டும் பூச்சிக்கொல்லி மட்டும் கலக்குனா போதும்னு சொன்னால் அவர் மூணில் ஒரு பங்கு தான் கலக்கிறாரு.
சரிங்க.
இருந்தாலும் அவருக்கு தேவையான ரிசல்ட் கிடைச்சிட்டு இருக்குது. என்ன மூணில் ஒரு பங்குன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கிற இடத்துல ஆயிரம் ரூபான்னா ரெண்டாயிரம் ரூபாய் மீதி ஆகுது.
கண்டிப்பா.
சரிங்களா? அது போக அந்த செடி இருக்குது பார்த்தீங்களா, செடி வந்து எப்பவுமே மருந்து அடிக்கிறப்போ ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளாகும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா என்னதான் இருந்தாலும் அது கொஞ்சம் விஷத்தன்மை இருக்குது இல்லையா, செடிக்கு வந்து கொஞ்சம் அழுத்தத்துக்கு ஆளாகி அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகுது.
கண்டிப்பா.
பட் இது வந்து காடா கோமுத்ரா செடியை எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கு. இன்னொன்று அந்த டாக்ஸின் இருக்கு இல்லைங்களா, அந்த விஷத்தன்மை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராப்போ ஃப்ரூட்டுன்னா பழம்னா பழத்தில், இல்லை காய்கறினா காய்கறியில் தாக்கம் இருக்காது.
சரிங்க.
சரிங்களா? இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில எக்ஸ்போர்ட்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் எக்ஸ்போர்ட் போகிறப்ப ரிஸ் டெஸ்ட் ரிசல்ட் வாங்குறப்ப கெமிக்கல் ரெசிடியூல் இருந்தால் ரிஜெக்ட் ஆயிரும். சரிங்களா?
கண்டிப்பா.
இப்போ காடா கோமுத்ரா யூஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணுறப்போ ரெசிடியூல் எதுவுமே இருக்காது. நான் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் ஒன்று கொடுக்குறேன். அதாவது ஆப்பிளில் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தடவை அடிச்சிருக்காங்க.
சரிங்க.
அவங்க ரெகுலராக பெஸ்டிசைடு விட்டுவாங்க, கெமிக்கல் பெஸ்டிசைடு யூஸ் பண்ணி காடா கோமுத்ராவில் யூஸ் பண்ணி அடித்ததோட டெஸ்ட் ரிசல்ட் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது வகையான டாக்ஸின் டெஸ்ட் பண்ணிக்கிறாங்க.
சரிங்க.
எல்லாமே பிடிஎல். பிடிஎல்னா பிலோ டிடெக்டபிள் லிமிட். அப்படின்னு என்னென்னா ஆர்கானிக் ஈக்குவலான இருக்குது, எந்த விதமான விஷத்தன்மை இல்லைன்னு சொல்லிட்டு.
ஓ! சரிங்க.
அதனால் இது ரெண்டு வகையான பிரயோஜனம். ஒன்று, உங்களுக்கு பூச்சி மருந்து செலவோட அளவு ரொம்ப குறையுது. அடுத்தது உங்களுக்கு என்ன சொல்கிறது, விஷமில்லாத காய்கறியும் கிடைக்குது.
சரிங்க. காய்கறிகள் கிடைக்கும்.
காசு செலவாகுது, அதே சமயத்தில் மக்களுக்கு வந்து கொஞ்சம் விஷமில்லாத பொருளும் போய் சேருது அப்படிங்கிற ரெண்டு விஷயம்.
அதான்.
அப்புறம் கீரைகள் இருக்காங்க இல்லையா, கீரை பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்குது.
ஆமா. ஓ! சரி.
அப்புறம் முருங்கைத்தழை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இலதழையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா அவுட் அண்ட் வரும்.
ஆமா. சரிங்க.
இலையோட சை சைனிங், அதாவது சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த இந்த பட்டுப்புழு வளர்த்துறாங்க இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த செடியை பேஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்குது.
ஆமாங்க.
இந்த மல்பெரி இலை இருக்கு இல்லைங்களா, இலை சைஸு நல்லா இருக்கும், அது நல்லா நியூட்ரியண்ட்டாக இருக்கிறதுனால அதை சாப்பிட்ற பட்டுப்பூச்சி இருக்கு, பட்டுப்புழு இருக்குது இல்லைங்களா, புழு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுனால எல்லாமே கிட்டத்தட்ட ஏ கிரேடு கிடைக்கும்.
சரிங்க. கண்டிப்பா, கண்டிப்பா. புழுக்கள். ம். சரிங்க.
சரியா? இது இதை வந்து கர்நாடகாவில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓ! சரிங்க.
கிட்டத்தட்ட ஒரு தடவை யூஸ் பண்ணாலே நம்ம மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. சரிங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா. ஈல்டு கிடைச்சாலும் கண்டிப்பா யூஸ் பண்ணுவாங்க.
ஏன்னா க அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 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 வேலை பண்ணுறோம், அதே வேலையில் அதிகமாக பிரயோஜனம் கிடைக்கிறப்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு அந்த எக்ஸ்ட்ரா காசு தான் பார்த்தீங்கன்னா நம்மளை ஓட வைக்கும்.
அதான்.
கரெக்டாக எவ்வளோ தூரம் இது பண்ணுறோம், இது ஒன்று நிறைய வேலை செய்யும்.
கண்டிப்பா.
இது வந்து அரை லிட்டர் இருக்குது.
அஞ்சு லிட்டர்லேயும் கிடைக்குது.
சரிங்க.
சரிங்களா? இது வந்து மதர் கல்ச்சர் கிடையாது. ஒவ்வொரு தடவையும் வாங்கி தான் உபயோகப்படுத்தணும்.
சரிங்க.
அந்த அளவுக்கு செலவும் கிடையாது. சரிங்களா?
சரிங்க.
உங்களுக்கு வந்து ஒரு ரீசனபிள் ரேட்டில் தான் இருக்குது.
இது எவ்வளோங்க? அரை லிட்டர்.
அரை லிட்டர் வந்து முந்நூறுரூவா வருது.
சரிங்க.
இதுவே அஞ்சு லிட்டரா வர்றப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வருது.
சரிங்க. ஓ!
சரிங்களா? என்ன இது சைஸ் ஜாஸ்தியாக இருக்குன்னா கொரியர் காஸ்டெல்லாம் கொஞ்சம் ஜா சேர்த்தி வரும்.
சரிங்க.
அது இடத்துக்கு தகுந்த மாதிரி எந்த ஸ்டேட்டு, தமிழ்நாட்டுக்குள்ளேன்னா நாங்கள் ஒரு டிரான்ஸ்போர்ட் மூலியமாக அனுப்புகிறோம். இது கொரியரில் அனுப்புகிறப்ப செலவு அதிகமாக வரும்.
சரி.
சரிங்களா?
இப்ப இந்த இயற்கை உரங்களான அ பஞ்சகவ்யம், அமிர்த கரைசல், மோர் கரைசல் அ இதுல கலந்தும் அடிக்கலாங்களா அதைய?
தாராளமாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியம் அடித்தாலும் சரி, மோர் கடைசல் அடித்தாலும் சரி, இதை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன காம்பினேஷன் யூஸ் பண்ணிக்கங்க.
சரிங்க.
சரியா? அரை லிட்டருக்கு இப்போ உதாரணத்துக்கு பத்து டேங்க் அடிக்கிறேன் அப்படின்னா பத்து டேங்க் தண்ணியில் இது முதல்ல மிக்ஸ் பண்ணிடணும்.
சரிங்க.
சப்போஸ் நாலு நாள் அஞ்சு நாள் ஆனாலும் பிரச்சனை இல்லை, குறைஞ்சது இருபத்தி நாலு மணி நேரம். சரிங்களா? பத்து டேங்க் அதிகமாக போகிறப்ப நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேலே.
ஓகே.
சரிங்களா? அப்புறம் ஒரு சில பேர் இந்த மாதிரி தப்பு பண்ணவங்களும் இருக்காங்க.
சொல்லுங்க.
எப்படின்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பத்து டேங்குக்கு அரை லிட்டர்னு சொல்லிடுறோம்.
ஆமாங்க.
டேங்குக்கு டேங்குக்கு ஐம்பது மில்லி கலக்கிறவங்க இருக்காங்க. இந்த மாதிரி பண்ணவே கூடாது.
ரைட்டுங்க.
சரிங்களா? முதலே கலக்கணும். நீங்கள் எதை அடிக்கிறீங்களோ அது வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா கலக்கி அதுக்கப்புறம் விடுங்க.
அதாங்க.
களைக்கொல்லி அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இருபதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் களைக்கொல்லி கலந்தாலே போதும்.
அதாவது நீங்க இந்த இருபத்தி நாலு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம், அதுக்கப்புறம் எடுத்து நீங்க யூஸ் பண்ணணும்.
அதுக்கப்புறம் தான் கலக்கணும். அதுக்கப்புறம் தான் கலக்கணும். களைக்கொல்லிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் களைக்கொல்லி கலந்தீங்கனாலே இதாகும்.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா களை ஒன்று மண் வந்து அந்த அளவுக்கு விஷம் ஏறாதுங்கிறது ஒன்று.
சரிங்க.
எங்களோட ம மறுபடியும் சொல்கிறதான், விஷமில்லா விவசாயம் தான் நம்மளோட நோக்கம். இருந்தாலும் அதை உபயோகப்படுத்துறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கிறது. இன்னொன்று செலவுகளை ரொம்ப ரொம்ப குறைக்குது.
ரைட்.
மேலும் இந்த காடா கோமுத்ரா செறிவூட்டப்பட்ட கோமியம், இதை பற்றி எந்த தகவல்னாலும் சரி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கான சந்தேகத்தெல்லாம் நாங்கள் தீர்த்து வைக்கிறோம். ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
நாம கலப்ப புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்பு ஐயா, தப்பு.